சுவாமியார்மடத்தில் மருமகன் தள்ளிவிட்டதில் மாமனார் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குமாரபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜான், வயது 53, கொத்தனார். இவர் தற்போது சுவாமியார்மடம் பகுதியில் உள்ள ஒரு வாடகை வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வருகின்றார். இவரது இளைய மகள் ஷைலாவுக்கும் காட்டாத்துறை பகுதியைச் சேர்ந்த செந்தில் குமார், வயது 44 என்பவருக்கும் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இந்த நிலையில் செந்தில் குமாருக்கும் அவரது மனைவி ஷைலாவுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஷைலா தனது கணவனை பிரிந்து கடந்த ஒரு ஆண்டாக தனது பெற்றோர் வீட்டில் வசித்து வந்தார். இந்த நிலையில் செந்தில்குமார் நேற்று தனது மாமனார் வீட்டுக்கு சென்று எனது மனைவி எங்கே என கேட்டுள்ளார். அதற்கு ஜான்சன் அவர் இப்போது இங்கு வீட்டில் இல்லை எனக் கூறியுள்ளார். அப்போது வீட்டில் இருந்த மாமனாரான ஜான்சனுக்கும் மருமகனான செந்தில்குமாருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டது. இதில் கோபமடைந்த செந்தில்குமார் மாமனார் ஜான்சனை தாக்கி கீழே தள்ளிவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டார். இதில் காயமடைந்த ஜான்சனை குடும்பத்தினர் மற்றும் அக்கம்பக்கத்தினர் மீட்டு அந்த பகுதியில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு ஜான்சனை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் வரும் வழியில் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து இது குறித்ததான புகாரின் பேரில் திருவட்டார் போலீசார் ஜான்சனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தக்கலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான செந்தில்குமாரை தேடி வருகின்றனர்.